கலைஞருடைய மகன் தான் ஸ்டாலின் தான். அவருடைய மகன் ஸ்டாலின் தான். திராவிட மாடல் அரசானது இன்று இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய அரசாக இருக்கிறது.
மற்ற கட்சிகளுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அடிப்படையில் வேறுபாடு உண்டு. அது திராவிட கட்சிகளோ கம்யூனிஸ்ட் இயக்கமோ காங்கிரஸ் மாதிரியான தேசிய தேசியம் பேசிய கட்சிகளோ ஜாதிகள் இல்லாத ஒரு சமுதாயம் இருக்க வேண்டும் என்பதைத்தான் அவர்கள் கொள்கையாக சொல்வார்கள். காஸ்ட்லெஸ் சொசைட்டி என்று சொல்வார்கள். பாரதிய ஜனதா கட்சி சற்று வேறுபடுகிறது. இந்த நாட்டில் அரசியல் வந்து நூறு ஆண்டுகள் கூட ஆகவில்லை. சரியா சொன்னா எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆகிறது. அதற்கு முன்னால சுதந்திர போராட்டத்தை கணக்கில் எடுத்துக்கொண்டால் இன்னொரு நூறு வருஷம் சேர்த்துக்கிட்டா கூட ஒரு நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு மேல அரசியலுக்கு வரலாறு இல்லை இந்தியால. ஆனால் இந்த நாட்டில் ஜாதிய சமுதாயங்கள் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து கொண்டிருக்கிறது. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிற ஒரு சோசியல் இன்ஸ்டிடியூஷனை வெறும் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் கூட இல்லாத ஒரு அரசியல் அரசமைப்பு அதை கூடாது, ஒழித்து விட வேண்டும் என்பது ஆணவம். It's an arrogance என்று நான் நம்புகிறேன். அதற்கான உரிமை எந்த அரசியலுக்கும் இல்லை. அதனால பாரதிய ஜனதா கட்சியினுடைய நோக்கம், லட்சியம், கொள்கை எல்லாம் என்னன்னா ஜாதிகே கூடாது என்பதல்ல, ஜாதிகளுக்குள் பேதம் கூடாது, துவேஷம் கூடாது என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை. ஜாதிங்கிறது ஒரு சோசியல் இன்ஸ்டிடியூஷன், ஒரு ஃபேமிலிக்குள்ள நடக்கிற உறவுகள், சம்பிரதாயங்கள், சடங்குகள், அவங்களுக்கென்று இருக்கிற வாழ்க்கை முறைகள் சம்பந்தமானது. அதிலெல்லாம் அரசியல் சென்று நுழைவதற்கு இடமே இல்லை என்று நம்புகிறோம். இதுல எங்கே பிரச்சனை வருகிறதுனா, இந்த நாட்டை புரிந்து கொள்ள முடியாதவர்கள் மேற்கத்தியர்கள். மேற்கத்திய கண்ணாடி அணிந்து கொண்டு நீங்கள் இந்தியாவை பார்த்தால் இந்தியா புரியாது. பண்டிதர் ஜவஹர்லால் நேரு மாதிரியானவர்கள் கூட சொல்றாங்க, I feel lonely everywhere in Indian society, Indian communities. That may be because of my education and upbringing அப்படின்னு நேரு சொல்றார். நான் படித்த படிப்புனாலையும் என் வளர்ப்புனாலையும் நான் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் நான் தனியாக இருப்பதாக தான் உணர்கிறேன். அந்த அளவுக்கு இண்டிவிஜுவலிசம் வந்து வெஸ்டர்ன் சொசைட்டியில் அதிகம். நம்ம நாட்டில் ஒரு மனுஷன் தனி மனுஷன் என்பதே கிடையாது என்று சொல்லுவோம். எல்லாமே சமுதாயம் தான். இங்கே தனி மனிதன் என்று ஒருவன் இந்திய சமூக அமைப்பில் கிடையவே கிடையாது. அதனால இந்தியாவில் எப்போதும் ஜாதிகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். எந்த அளவு அந்த ஜாதியை ஒழிக்க நினைக்கிறோமோ, நசுக்க நினைக்கிறோமோ, அது வேறு வேறு வடிவங்கள்ல வேலை செய்து கொண்டே இருக்குமே தவிர அதை முற்றிலுமாக வேரோடு பறித்து விட்டோம் என்று செய்யவே முடியாது.
இது அதிகமாக வெள்ளைக்காரனுக்கு தெரியாது. நம்ம நாட்டிலேயே கூட ஆங்கிலம் படிச்சவங்களுக்கு இது புரியவே புரியாது. இங்கிலீஷ் படிச்சு விட்டான்னா அதுக்கப்புறம் அவனுக்கு இந்தியா புரியாது. நேரு கூட ஏன் இந்தியா புரியலைன்னா, he discovered India from the west. மேல மேற்கத்திய நாட்டில இருந்து அவர் டிஸ்கவரி பண்ணதுனால அவருக்கு அது புரியல. ஆனால் இந்த ஜாதியில பிரச்சனை இருக்கு. எங்கே பிரச்சனை இருக்கிறதுனா, ஜாதியில பேதம் பார்க்கும் போது பிரச்சனை இருக்கு. ஜாதிக்குள்ள தீண்டாமை வரும்போது பிரச்சனை இருக்கு. என் ஜாதி உயர்ந்தது, இன்னொரு சமூகம் தாழ்ந்தது என்று நினைக்கிற அந்த எண்ணத்துல பிரச்சனை இருக்கு. அதனால இந்த சமுதாயத்துல குழப்பங்கள், பிளவுகள், நல்லிணக்கம் சிதைந்து வருகிற நிலைமை, இதெல்லாம் நாம் வரலாற்றில் பார்க்கிறோம். இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி இந்த நாட்டை துண்டு துண்டாக சிதறடித்து விட வேண்டும் என்கிற ஒரு கூட்டம், பிரிவினை பேசுகிற ஒரு கூட்டம், இந்த பிளவையும் இந்த தீண்டாமையும் இந்த ஏற்றத்தாழ்வையும் பயன்படுத்தி இந்த நாட்டில் ஒரு பெரிய அரசியலை நூறு வருஷமா செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இந்த நாட்டோட பெரிய துரதிருஷ்டம். அதுதான் அடிப்படையே. இல்லைன்னா ஜாதிங்கிறது it's not a political institution, it's a cultural institution. இது ஒரு கலாச்சார நிறுவனம், இது பண்பாட்டு சாதனம், it's cultural tool ஜாதிங்கிறது. இதுக்கும் அரசியலுக்கு சம்பந்தமே இருக்கக்கூடாது. காஞ்சி பரமாச்சாரியார்ட்ட ஒருத்தர் போய் கேட்கிறார், மகா பெரியவர்கிட்ட, இந்த ஜாதிகள்லாம் இப்படி நாடு முழுக்க சமுதாயத்தில் இவ்வளவு இருக்கே, இதனுடைய ரெலவன்ஸ் என்னன்னு கேட்கிறார். அவர் கேட்கும் போது மடத்துல முன்னால பெருசா விறகு அடுக்கி வச்சிருக்கிறாங்க, அதை கட்டி வச்சிருக்கிறாங்க. அப்ப காஞ்சி பெரியவர் சொன்னாரா, நீ போய் அதுல ஒரு விறகு எடுத்துட்டு வான்னு சொன்னாராம். சுள்ளி, விறகு இல்ல சுள்ளி. இவர் போனாரு, அப்படியே உருவினாரு, ஒரு சுள்ளி வந்துருச்சு. இன்னொன்னு எடுத்துட்டு வா, இன்னொன்னு உருவினாரு. இன்னொருத்தட்ட போய் நீ ரெண்டு உருவிட்டு வா, உருவ உருவ வந்துட்டே இருக்கு. நீ இந்த உருவிய சுள்ளி எல்லாம் மொத்தமா வச்சு ஒரு கட்டு கட்டு, அதுல இருந்து அடுக்கி வச்சுட்டு உன்னை உருவி பாருன்னு சொன்னாராம். உருவ முடியல. மகா பெரியவர் இதன் மூலமாக சொல்ல வருகிற செய்தி என்னன்னா, சமுதாயம் என்பது ஒட்டுமொத்தமாக இருக்கிற ஒரு கட்டு. இதுல யார் வேணாலும் எதை வேண்டுமானாலும் உருவி விடலாம், இல்லாமல் செய்து விடலாம். அதற்கு பதிலாக பத்து பத்து சுள்ளியா விறகா எடுத்து தனித்தனியா ஒரு கட்டு போட்டு அதையெல்லாம் மொத்தமாக ஒரு கட்டாக கட்டி வைத்தால் அதிலிருந்து ஒரு சுள்ளியை கூட நீ உருவி விட முடியாது. அதனாலதான் நம்ம நாட்டுல தேவர்னு ஒரு கட்டு, நாடார்னு ஒரு கட்டு, நாயுடுன்னு ஒரு கட்டு, பிள்ளைமார்னு ஒரு கட்டு, செட்டியார்னு ஒரு கட்டு, ஒன்னொன்னுக்கும் தனித்தனி குல தெய்வங்கள், அதற்கென்று ஆதி தெய்வங்கள், அதற்கென்று வாழ்க்கை முறை, அதற்கென்று பண்பாடு, அவங்களுக்கென்று திருமண முறை, அவர்களுக்கென்று சடங்குகள், சம்பிரதாயங்கள், அவர்களுக்குள் கொடுக்கல் வாங்கல், இப்படி தனித்தனி கட்டா கட்டி ஒட்டுமொத்தமா இந்து என்கிற ஒரு பெரிய கட்டு கட்டி வைத்திருக்கிறார்களே, இந்த இந்து சமுதாயம் அமைந்திருந்தால் இதை உருவிருக்கவே முடியாது.
இதை விரும்பாத எதிரிகள் தான் இந்த சின்ன சின்ன கட்டுகளை உடைத்து விட்டால் ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்தை முழுவதுமாக உருவி விடலாம், எடுத்து விடலாம் என்கிற சதித்திட்டம் தான் பிராமண துவேஷம். தெரிஞ்சுங்க, அந்த சதித்திட்டத்திலிருந்து வந்ததான் பிராமண துவேஷம். இதை புரிந்து கொண்டால் நமக்கு குழப்பம் இருக்காது.
இந்த நேரத்தில் நமக்கு தேவையான ஒரு மாற்றம் ஒன்று இருக்கிறது. என்றைக்குமே இந்து தர்மத்தினுடைய பெருமை என்ன அப்படின்னு சொன்னா, காலத்திற்கு ஏத்தாற் போல தன்னை தகவை தகவமைத்துக் கொள்வது இந்து மதத்தினுடைய சிறப்பு. தொடர்ந்து இந்து தர்மத்தினுடைய வரலாற்றை அந்த அதனுடைய பாதையை பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஒவ்வொரு முறையும் இறைவனை அடைவதற்கான பாதையை மேம்படுத்தி மேம்படுத்தி மக்களுக்கு கொடுத்து கொண்டிருப்பதில் இந்து தர்மத்திற்கு நிகர் இந்து தர்மம். ஞான யோகம், பக்தி யோகம், கர்ம யோகம், இந்த மூன்று யோகங்களை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். ராஜயோகம் அதை பத்தி நான் வந்து அதிகமாக அது என்ன சொல்றது பின்பற்றப்படுகிற அந்த டொமைன் கம்மிங்கிறதுனால நீங்க யோசிச்சு பாருங்க. பக்தி யோகத்தையும் கர்ம யோகத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள், எல்லோரும் பின்பற்றலாம். நீங்க இந்து தர்மம் தகவமைப்பை அமைத்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால் ஞான யோகம் மட்டும்தான் இந்த மண்ணில் இருந்திருக்கும். இறைவனை அடைவதற்கான ஆன்மீக முயற்சி, அவ்வளவுதான். ஆனால் எல்லோரும் இறைவனை அடைய வேண்டும் என்பதற்காக இந்த மண்ணில் பக்தி யோகம் போதிக்கப்பட்டது, கர்ம யோகம் போதிக்கப்பட்டது. கர்ம யோகத்தில் இருப்பவர்களுக்காக இங்க வர்ணங்கள் பிரிக்கப்பட்டது, அவ்வளவுதான். கர்ம யோகம் என்பது இந்து தர்மத்தினுடைய ஒரு எவாலுவேஷன். அந்த எவாலுவேஷனுக்காக உருவாக்கப்பட்டது வர்ணம். இதை வந்து பிற்காலத்தில் வந்த புத்த சமயமும் சமண சமயமும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. இந்து தர்மம் என்றைக்கோ கண்டுபிடித்த அந்த ஞான மார்க்கத்தினுடைய பாதையை புதிதாக இன்றைக்கு நாம் கண்டுபிடித்திருக்கோம் கண்டுபிடித்திருக்கிறோம் என்று புத்தர் தவறாக புரிந்து கொண்டார். இதுதான் உண்மை. இது ஒரு எவாலுவேஷன். நீங்க பாருங்க, இந்து தர்மத்தில் இருக்கிற அத்தனையுமே நம்பிக்கைகள்னு கூட நான் சொல்ல மாட்டேன், மூட நம்பிக்கைங்கிறாங்க. அந்நிய நாட்டு சித்தாந்தவாதிகள், இந்த மண்ணினுடைய தர்மத்தை புரியாதவர்கள் மூட நம்பிக்கை என்று சொல்லுகிறார்கள். நான் நம்பிக்கைன்னு கூட சொல்ல மாட்டேன். நம்பிக்கைன்னா என்ன அப்படின்னா, இது நடக்கும் என்று அறிவியல் பூர்வமா ஆதமா நான் நம்புறேன்னா நம்பிக்கை, சரிதானே? நடக்குமா நடக்காதான்னு தியரி கிடையாது, ப்ரூவன் தியரி கிடையாது, நான் நம்புறேன் அப்படின்னா நம்பிக்கை. ஆனால் இந்து தர்மத்தை பொறுத்தவரை நம்பிக்கை என்பது கிடையாது, எல்லாமே அறிவியல் பூர்வமாக நிரூபணமான சம்பிரதாயங்கள்.
சார் நீங்க யோசிச்சு பாருங்க, தீ மிதிக்கிறத ஒரு காலத்துல கிண்டல் பண்ணிட்டு இருந்தானுங்க. இன்னைக்கு அமெரிக்காவில் ஆறாயிரம் டாலர் கொடுத்து தீ மிதிச்சிட்டு இருக்கான். உண்டா இல்லையான்னு பாருங்க. உண்டா இல்லையான்னு நீங்க போய் ஜஸ்ட் ப்ரௌஸ் பண்ணி பாருங்க. ஆறாயிரம் டாலர் செலவு பண்ணி தீ மிதிக்கிறான். அந்த தீ மிதிக்கிறதுனால ஏற்படுகிற நன்மைகளை அவன் பட்டியலிட்டு இருக்கிறான். தோப்பு கரணம். அந்த காலத்துல படிக்கல, குழந்தைங்க கான்சென்ட்ரேஷனா கிளாஸ்ல உட்காரலன்னா உடனே ஏஞ்சி தோப்பு கரணம் போடு, முப்பது போடு, ஐம்பது போடுன்னு சொல்லுவாங்க. இப்பெல்லாம் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா ஏறினா ரயிலு, இறங்குனா ஜெயிலு, ஏய் அப்படிங்கிறான் ஸ்டூடெண்ட்டு. திராவிட மாடல் ஆட்சியில எல்லா பக்கமும் போதைப் பொருள் பரவல் கட்டுக்கடங்காமல் இருந்து கொண்டிருக்கிற காரணத்தினால சார் பள்ளி மாணவர்கள், பள்ளி மாணவிகள் வரை அந்த போதை என்பது சென்று விட்டிருக்கிறது சார். அந்த காலத்துல மாணவர்கள் படிக்கல அப்படின்னு சொன்னா எழுந்து தோப்புக்காரணம் போடு அப்படின்னு சொல்லுவாங்க. காதை பிடிச்சி இழுத்து உட்காந்து எந்திரிக்கிறது. நம்ம இன்னைக்குமே கோயிலுக்கு போனோம், அது பிள்ளையார், இது பெருமாள் கோயிலோ சிவன் கோயிலோ, முதல்ல உட்கார்ந்துருப்பவர் பிள்ளையார். பிள்ளையாரை கும்பிட்டுட்டு தான் எந்த சாமியா இருந்தாலும் எந்த கோயிலும் தான் நம்ம முதல்ல உள்ள போறோம். இன்றைக்கு நீங்க இதையும் போய் பிரவுஸ் பண்ணி பாருங்க, ஒரு டாக்டரேட் முடிச்சு ஒரு இயக்கமாகவே அயல் நாடுகளில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நாம் பின்பற்றிய அந்த தோப்பு கரணத்தை சூப்பர் பிரைன் யோகா அப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல என்ன பலன் அப்படின்னு சொன்னா, நீங்க எவ்வளவு பதட்டமாக இருந்தாலும், உங்களுடைய மனதுல எவ்வளவு டைவர்ஷன் இருந்தாலும், ஒரு முறை நீங்க அந்த தோப்பு கரணத்தை போடுறீங்க அப்படின்னு சொன்னா உங்கள் மனம் அமைதி அடைந்து உங்களுடைய கான்சென்ட்ரேஷன் லெவல் அதிகரிக்கும். நம்ம ஆளுங்க எவ்வளோ சயின்ஸ்னு பாருங்க. கோவிலுக்கு முன்னாடி பிள்ளையார வச்சு, பிள்ளையாருக்கு தோப்புக்காரணம் போட வச்சு, தோப்புக்கரணம் போட்டு நம்முடைய கான்சென்ட்ரேஷன் லெவலை அதிகம் பண்ணிட்டு கோயிலுக்குள்ள போய் சாமி கும்பிட வச்சிருக்காங்க. ஒவ்வொரு கோவிலிலும் இடிதாங்கியை வைத்து, இடிதாங்கியா கொடிமரம். இடிதாங்கின்றது என்ன? இப்ப இந்த பில்டிங்ல இடிதாங்கி மேல ஒரு உலோகம் இருக்கும். இடிதாங்கி என்பது உண்மையில் இடிதாங்கி அல்ல, அறிவியல் பூர்வமாக சொன்னால் அது இடி வாங்கி. எங்கேயோ உழற இடிய, யாரோ ஒருத்தன் தலையில உழ வேண்டிய விடிய இடிய அது உள்ள இழுத்து மண்ணுக்குள்ள அனுப்பிடும். ஒரு உலோகம் உயரமான இடத்தில் வைக்கப்படும், அதனுடைய கனெக்டிவிட்டி எங்க இருக்கும்? பூமிக்குள்ள இறங்கும். கொடிமரம் என்பது இது மாதிரியான ஒரு அமைப்பு. அதனால கோவில் கோவிலில் கொடிமரத்தை வைத்து கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று சொன்ன நம்முடைய முன்னோர்கள் எவ்வளவு பெரிய விஞ்ஞானிகள் என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும்.